வெளிப்புறமாக நாம் தோலுக்கு தேய்த்து குளிக்கக்கூடிய சோப்புகளும் பாடி வாஷ்ன்னு சொல்லக்கூடிய பூச்சிகளும் தலைக்கு போடக்கூடிய ஷாம்புகளும் இன்றைக்கு நம்ம தோல் மூலமாக உடலுக்குள் சென்று உடல்ல நிறைய வகையான நோய்களையும் ஏன் தோலுடைய ஆரோக்கியத்தையும் கூட கெடுத்து விடுமா? கோடைக்காலம் ஆரம்பித்தாலே கடுமையான வியர்வை, வியர்க்குரு சார்ந்த அரிப்புகள், சன் டேன்னு சொல்லக்கூடிய முகம், கை எல்லாம் கருத்து போகக்கூடிய ஒரு நிலை.
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். கோடைக்காலம் ஆரம்பித்தாலே நமக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய சிரமம் என்ன? கடுமையான வியர்வை, வியர்க்குரு சார்ந்த அரிப்புகள், சன் டேன்னு சொல்லக்கூடிய முகம், கை எல்லாம் கருத்து போகக்கூடிய ஒரு நிலை, அதிகமான சூடு மற்றும் வறட்சியின் காரணமாக தோலில் ஏற்படுகின்ற நோய்கள், அதிகமான வியர்வையால் தோலில் ஏற்படுகின்ற பூஞ்சை சார்ந்த நோய்கள், ஒவ்வாமை சார்ந்த அரிப்புகள் அப்படின்னு கோடை காலத்தில் என்னதான் நம்ம குளிர்சாதனம் செய்யப்பட்ட அறையில் இருந்தாலும் கூட நம்முடைய தோல் நோய்களை எவ்வாறு தீர்த்து கொள்ள முடியுங்கிற கவலை நமக்கு மிகப்பெரிய அளவில் நம்மை சிரமப்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில தோல் நோய்களை குணப்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விவாதமாக இருந்தாலும் கூட, தோலுடைய ஆரோக்கியத்தை நாம் எவ்வாறு காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு தேவையான விஷயமாக நாம் பார்க்கிறோம். குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை இன்றைக்கு அதிகமாக ரசாயனம் கலந்த பூச்சிகளை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாக ஒரு எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது இல்லை ஒரு தோல் நோயே ஏற்படும் போது வெளிப்புறமாக பூசக்கூடிய பூச்சிகளும் மருந்துகளும் இன்றைக்கு தோலால் உரிந்து கொள்ளப்பட்டு உள்ளே சென்று நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நோயுடைய தீவிரத்தையும் காயத்தையும் ஆற்றக்கூடிய அளவுக்கு வேலை செய்கிறது அப்படின்னா, இன்றைக்கு வெளிப்புறமாக நாம் தோலுக்கு தேய்த்து குளிக்கக்கூடிய சோப்புகளும் பாடி வாஷ்ன்னு சொல்லக்கூடிய பூச்சிகளும் தலைக்கு போடக்கூடிய ஷாம்புகளும் இன்றைக்கு நம்ம தோல் மூலமாக உடலுக்குள் சென்று உடல்ல நிறைய வகையான நோய்களையும் ஏன் தோலுடைய ஆரோக்கியத்தையும் கூட கெடுத்து விடுமா அப்படிங்கிற ஒரு யோசனை நம்ம அனைவருக்குமே இன்றைக்கு தேவை இல்லையா? இன்றைக்கு ஒரு வேப்ப எண்ணெயை தேய்த்து உடல் முழுவதும் பூசி நாம் குளிப்பதற்கும் அந்த வேப்ப எண்ணெயில் ரசாயனம் போட்டு செய்கின்ற ஒரு சோப்பு போட்டு குளிப்பதற்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா? இன்றைக்கு நாம் அனைவருமே தோல் நோய்களை தோல் நோய்கள் நமக்கு ஏற்படுவதற்கான காரணம் அசைவ உணவுகள், எண்ணெய் பலகாரங்கள், அது இதுன்னு நிறைய விஷயங்களை யோசிக்கிறோமே தவிர நம்ம யாருமே நாம் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ரசாயனம் கலந்த பொருட்கள், குளிப்பதற்காக உபயோகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ரசாயனம் கலந்த பொருட்களும் சம அளவு இந்த நோய்கள் நமக்கு ஏற்பட காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம யாரும் புரிந்து கொள்வது கிடையாது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு தோலுடைய ஆரோக்கியத்தை நாம் மேம்படுத்த வேண்டும். தோலுடைய ஆரோக்கியமாக, இளமையாக, சுருக்கமற்று, நிறமாற்றங்களற்று ஒரு ஆரோக்கியமான தோல் நமக்கு வேணும்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம செய்ய வேண்டிய முதல் முயற்சி என்ன தெரியுமா? முதல்ல இயற்கை குளியல் பொடிக்கு மாற வேண்டும். நிறைய கருத்துக்கள், பச்சை பயிறு வெந்தயம் கலந்து அரைத்து குளிக்கலாமா, அரப்பு பொடின்னு சொல்லக்கூடிய பொடியை போட்டு குளிக்கலாமா, நிறைய கேள்விகள் இருக்கு. நம்ம எல்லாருமே வாதம், பித்தம், கபம் சார்ந்த மூன்று வகையான உடலமைப்பை கொண்டிருப்பவங்க. அப்ப வாத உடலமைப்பை கொண்டிருப்பவர்களுடைய தோல் ஏற்கனவே வறட்சியாக இருக்கின்ற ஒரு நிலையில வாத உடலமைப்பை கொண்டவர்கள் வெறும் அரப்பு பொடியையோ அல்லது பச்சை பயிறு வெந்தய பொடியையோ சேர்த்து குளிக்கும்போது அது உடலுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கி விடுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த பாதிப்புகள் அற்ற ஒரு ஆரோக்கியமான விஷயம் நமக்கு தேவை அப்படின்னு வரணும்னா நம்ம செய்ய வேண்டிய முதல் முயற்சி, வாதம், பித்தம், கபம்னு மூன்று உடலமைப்பை கொண்டவர்களும், அது கோடை காலமாக இருந்தாலும் குளிர்காலமாக இருந்தாலும் மழைக்காலமாக இருந்தாலும் எந்த வகையான தோல் நோய்களோடு நாம் போராடி கொண்டிருந்தாலும் கூட அதீத வியர்வையாலோ அல்லது வியர்வை அற்ற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய வறண்ட தோலோடு போராடி கொண்டிருந்தாலும் கூட நம்மை சுற்றி இருக்கக்கூடிய காற்று சாதாரண காற்றோ அல்லது கடல் சார்ந்த பகுதியிலிருந்து அடிக்கக்கூடிய உப்பு காற்றாகவோ இருந்தாலும் கூட எல்லாருக்கும் ஒத்துக்கொள்ளக்கூடிய வகையில குழந்தைகளோ பெரியவர்களோ இருந்தாலும் கூட நல்லபடியாக பயன்படுத்தக்கூடிய, அனைவராலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அழகான குளியல் பொடியை பற்றி மட்டும்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கஸ்தூரி மஞ்சள், கருஞ்சீரகம், கடலை பருப்பு, வெள்ளை மிளகு மற்றும் உலர்ந்த வெற்றிலை, ஐந்தே பொருட்கள் தான் தேவை. இந்த ஐந்து பொருட்களையும் சம அளவு எடுத்து தனித்தனியாக நன்றாக அரைத்து துணியிலிட்டு சலித்து தனித்தனியாக சம அளவு நூறு கிராம் ஒரு பொருள் சலித்த சூரணம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அந்த நூறு கிராம்லேயே மற்ற ஐந்து பொருட்களையும் கலந்து இவை அனைத்தையும் ஒன்றாக கலந்து இருக்கக்கூடிய அந்த சூரணத்துல தேவையான அளவு நீர் கலந்து குளிப்பதற்கு முன்பு ஒரு விழுதாக அதை மாற்றி, ஒரு பேஸ்ட் போல அதை மாற்றி அதை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அல்லது கழுத்திலிருந்து கால் வரை முகத்தில் போட்டு நன்றாக பூசி குளிக்கின்ற மாதிரி நாம் குளிக்க ஆரம்பிக்கும் போது தோலுடைய மேற்பரப்பில் இருக்கக்கூடிய நிறைய வகையான கழிவுகளும் வெளியில் இருக்கக்கூடிய ரசாயனங்களும் இதுவரை நாம் பயன்படுத்தி வந்த ரசாயனங்கள் தோலில் தேங்கி கிடக்கக்கூடிய நிலைகளும் மாறி தோல் ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை நம்மால் பார்க்க முடியும்.
இன்றைக்கு அர்டிகேரியான்னு சொல்லக்கூடிய ஒரு தோல் நோய், அலர்ஜி, ஒவ்வாமையால் ஏற்படக்கூடியது. நல்ல வெயிலில் போட்டு வீட்டுக்குள்ளே வரோம்னு வச்சிங்களேன், அந்த வேர்வையோடு வந்து ஏசியில் உட்காந்தோன்னா அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் கிடுகிடுகிடுவென்று அது வந்து குத்தி நமக்கு அரிப்பு வலி ஏற்பட்டு விடுவதை பார்க்க முடியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த அரிப்பை உருவாக்கக்கூடிய தோல் நோய்கள் இருக்கும்போது அந்த தோல் நோய்களுடைய தீவிரத்தை குறைக்க அலர்ஜியை குறைக்கக்கூடிய மருந்துகளை எடுத்துக்கொள்வது ஒரு புறம் ஒரு வழக்கமாகவே நிறைய பேர் வைத்திருக்கிறதையும் நான் பார்க்குறேன். அவர்கள்லாம் இந்த குளியல் பொடியை பயன்படுத்த ஆரம்பிச்சா அலர்ஜி தேவை மாத்திரைகள் அனைத்துமே குறைந்து கொண்டே வருவதை நம்ம பார்க்க முடியும். நிறைய பேருக்கு தொடை இடுக்குகளில் ஏற்படுகின்ற அரிப்பும், பெண்களுக்கு வியர்வையின் காரணமாக மார்பகத்திற்கு கீழ்ப்பகுதிகளில் ஏற்படுகின்ற அரிப்பும், இன்னும் நிறைய பேருக்கு நான் பார்த்தோம்னா அக்கல் பகுதிகளில் ஏற்படுகின்ற அரிப்பு, அதே போல கால்களில் மூட்டுகளில் ஏற்படுகின்ற அரிப்புகள்னு நிறைய வகையான அரிப்புகள் நம்மை சிரமப்படுத்தி கொண்டே வருவதை நம்ம பார்க்கிறோம். இந்த அரிப்புகளை நாம் மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது மருந்துகள் மாத்திரைகள்னு நிறைய பயன்படுத்துகிறோம். வெளிப்புற பூச்சிகள், ஸ்டீராய்டு பூச்சிகள், இயற்கை எண்ணெய்கள்னு நிறைய பயன்படுத்துகிறோம். இருந்தாலும் அந்த தோலில் இருக்கக்கூடிய தடிமன் தன்மை குறையவில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக லிச்சன் பிளானஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு தோல் நோய் அங்கங்கே வட்டம் வட்டமாக கருப்பு கருப்பாக வரும். பார்ப்பதற்கு சோரியாசிஸ் நோய் போலவே இருக்கும். ஆனால் சோரியாசிஸ் நோயில் செதில்கள் உடைந்து நிறைய விழுவதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் அந்த லிச்சன் பிளானஸ்ல செதில்கள் விழுந்து உடைவதை நாம் பார்க்க முடியாது. ஆனால் அரிப்புகள் மிக கடுமையாக இருக்கிறத பார்க்க முடியும். சோரியாசிஸ் நோயில் அரிப்புகளை மிகப்பெரிய அளவில் நம்ம பார்க்க முடியாது. ஸோ மிக கடுமையான அரிப்புகளோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வரும்போது அந்த நிலையை மாற்ற நாம் எடுக்க வேண்டிய முயற்சி, மருந்து மாத்திரைகள் என்ன இருந்தாலும் கூட குளிப்பதற்கு இந்த குளியல் பொடியை பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது அந்த தோலில் இருக்கக்கூடிய அரிப்பை உருவாக்கக்கூடிய வறட்சி தன்மையும் ஒவ்வாமையை உருவாக்கக்கூடிய வறட்சி தன்மையும் படிப்படியாக குறைந்து உடல்ல ஒரு ஆரோக்கியமான சூழல் ஏற்படுவதை பார்க்க முடியும். கோடை காலத்துல வியர்வை துர்நாற்றம் அப்படிங்கிறது நிறைய பேரை பாடாய்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கிறத பார்க்கணும். அலுவலகத்துக்கும் வீட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடியது வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தான் சார். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோடையில் இந்த ரெண்டு கிலோமீட்டர் டூ வீலரில் அலுவலகத்துக்குள்ளே போய் உக்காந்தோன்னா என்னுடைய வியர்வை துர்நாற்றம் எனக்கே தாங்க முடியல அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்களை பார்க்குறேன். இதற்காக என்னுடைய மாத சம்பளத்தில் ஒரு பத்து சதவீதமாவது பர்ஃப்யூம்காக நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சொல்லக்கூடியவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க பர்ஃப்யூம்காக ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த துர்நாற்றத்துடைய தாக்கம் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னா, அப்போ அந்த துர்நாற்றத்துடைய சீற்றத்தை குறைக்க என்ன செய்ய முடியும், என்ன வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடத்திலேயும் இந்த ஒரு குளியல் பொடி பெரிய அளவில் உதவி செய்யறதை பார்க்க முடியும். ஒரு ஐடி துறையில ஒரு கம்பெனியோட வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடிய கோடிகளில் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நண்பர் என்னை பார்க்க வந்திருந்தார்.
ரொம்ப மன வருத்தத்தோடு இருந்தார். என்னன்னா, அவர் ஃபாரின் போகும்போதெல்லாம் இந்த வேர்வை துர்நாற்றம் வந்து அவருக்கு ஒரு பெரிய தாழ்வு மனப்பான்மையும், இதற்காக எவ்வளவோ மருந்துகள், மாத்திரைகள், வேர்வை சார்ந்த, தோல் சார்ந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த தோல் மருத்துவர்களை கூட சந்தித்தாகிவிட்டது. உடல்ல எல்லா விதமான மருத்துவ பரிசோதனையும் செய்தாகிவிட்டது. அசைவ உணவுகளோ அல்லது ஆல்கஹால் சார்ந்த பழக்கமோ கூட எனக்கு கிடையாது. எனக்கு ஏன் இந்த தண்டனை அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப வருத்தப்பட்டார். நீங்கள் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னார். அப்போ நான் சொன்னேன், நான் ஒரு குளியல் பொடி உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் எவ்வளவோ உள்ளுக்கு மருந்துகள்லாம் சாப்பிட்ருப்பீங்க, இருந்தாலும் செவன் பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லக்கூடிய உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி, அபியாசம்னா என்னன்னு சொல்லித்தரேன். அது கூட இந்த குளியல் பொடியை மட்டும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி இந்த குளியல் பொடியை எப்படி செய்யணுங்கிறத விரிவாக சொல்லி கொடுத்து நான் அனுப்பி கொடுத்தேன். ஒரு மூன்று மாத காலம் கழித்து மீண்டும் ஒரு முறை பெங்களூர்ல என்ன அவர் சந்திக்கும் போது மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்ட தகவல், ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த வேர்வை சுத்தமாகவே இல்லை, என்னுடைய உடைகள்ல அந்த நாற்றமே இல்லை அப்படின்னு சொல்லி என்னுடைய வீட்டில் இருக்கவங்க ரொம்ப பெரிய அளவில் எனக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. என்னோட கான்ஃபிடென்ஸ் பல நூறு மடங்கு அதிகரித்திருக்கிறது, மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி அவர் மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிட்டார். இன்றைக்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தோல் நோய்கள் அற்ற தோல் ஆரோக்கியத்திற்காக உட்புறமாக அல்ல வெளிப்புறமாக பயன்படுத்துகின்ற இந்த குளியல் பொடியை தினசரி வாழ்க்கையில் நாம் பயன்படுத்த ஆரம்பித்தாலே நம்மாலும் பல்லாண்டு காலம் இளமையாக, அழகாக, ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Shree Varma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூன் மாதம் மூன்றாம் வாரம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும், ஜூன் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், ஜூன் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சாரியா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Sonali Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Jebastin Nagercoil, Doctor Abinasha Mobisha Madurai, Doctor Priyadarshini Hosur, Doctor Shruti Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட